வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அதில் ஃபர்ஸ்ட் வீடியோவை பாருங்க. இவங்க பேர் ஷீட்டல் தேவி. இவங்க பேரா ஒலிம்பிக் கேம்ஸ் பாரிஸில் நடக்குது பார்த்தீங்களா, அதில் இந்தியா சார்பாக ஆர்ச்சரியில் வந்து கலந்துக்கிறாங்க, வில்வித்தை போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க அக்யூரேட்டாக டென் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. நம்ம மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஒலிம்பிக் கேம்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதில் யாராவது மெடல் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் பேரா ஒலிம்பிக், அந்த நார்மல் ஒலிம்பிக்கை விட பேரா ஒலிம்பிக் தான் நம்மளுடைய மீடியாக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் மெடல்ஸ் வாங்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுக்கு தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் மீடியாக்கள் டிஆர்பி ரேட்டிங் கருதி இந்த பேரா ஒலிம்பிக் கேம்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்போ இந்த பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் நம்மளுடைய பிளேயர்ஸ் எல்லாம் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ வரைக்கும் எவ்வளோ மெடல்ஸை நம்ம ஜெயிச்சிருக்கோம்னா மூணு கோல்டு மெடலு, அஞ்சு சில்வர் மெடலு, ஏழு பிரான்ஸ் மெடலை வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். டோட்டலாக பதினைந்து மெடல்ஸை ஜெயிச்சிருக்கோம். ரேங்கிங் வைஸ் பார்க்கும்போது நம்ம இந்தியா பதினஞ்சாவது ரேங்கிங்ல இப்போ வரைக்கும் இருக்கு, பதினஞ்சாவது ரேங்க்ல இருக்கு. செப்டம்பர் எட்டு வரைக்கும் பேரா ஒலிம்பிக் போட்டி நடக்க இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் இந்தியாவுடைய பதக்கங்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. போன வாட்டி டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டி, பேரா ஒலிம்பிக் போட்டியில் நம்ம டோட்டலாக பத்தொன்பது மெடல்ஸை வந்து ஜெயிச்சிருந்தோம். கோல்டு அஞ்சு, சில்வர் எட்டு, பிரான்ஸ் ஆறு, டோட்டலாக பத்தொன்பது மெடல்ஸை ஜெயிச்சிருந்தோம். இருபத்தி நாலாவது ரேங்க் வந்து இந்தியா பிடிச்சிருந்துச்சு. இந்த வாட்டி இப்போவே பதினஞ்சு மெடல்ஸை நம்ம ஜெயிச்சிருக்கோம். இன்னும் ஐந்து ஆறு நாட்கள் இருக்கு. டெஃபினட்டாக போன வாட்டியை விட கூடுதலாக நம்ம மெடல்ஸை ஜெயிப்போம் அப்படிங்கிற பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ நடந்து முடிந்த நார்மல் ஒலிம்பிக் கேம்ஸில் நம்ம இந்தியா ஆறு மெடல்ஸை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. போன வாட்டி ஏழு, இந்த வாட்டி ஆறு. அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. இந்தியாவில் இந்த ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய பர்ஃபார்மன்ஸு சரியாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி வந்து கேள்விகள்லாம் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டியை கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். சூப்பராக நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் போட்டி வந்து போட்டாங்க. டஃப் ஃபைட்டு, எல்லாத்துக்கும் டஃப் ஃபைட்டு வந்து கொடுத்தாங்க. ஏகப்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஜஸ்ட் மிஸ்ல தான் அவங்க வந்து பதக்கத்தை வந்து இழந்தாங்க. நிறைய பேர் ஃபோர்த் பொசிஷனை பிடிச்சதை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அங்கே சம்திங் வந்து மிஸ் ஆனிச்சு. இங்கே வந்து பேரா ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா பிரில்லியண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நான் முன்னாடி சொன்னேன்ல, ஷீட்டல் தேவி அவர்கள் அவங்களும் ராகேஷ்குமார் அவரும் வில்வித்தை போட்டியில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம தமிழகத்தை சேர்ந்த இரண்டு வீராங்கனைகள் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க சில்வர் மெடல், இன்னொருத்தங்க பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. துளசிமதி முருகேசன் அப்படிங்கிறவங்க பேட்மிண்டனில் சில்வர் மெடல் ஜெயிச்சிருக்காங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மனிஷா அவர்கள், மனிஷா ராமதாஸ் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க பேட்மிண்டனில் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. அதனால மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவாக இருக்கட்டும், டூ பாயிண்ட் ஜீரோவாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் செக்டாரில் நல்லா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கவர்மெண்ட் சூப்பராக மோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
சமீபத்தில் ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடும் கேம்ஸில் இரண்டு பிரான்ஸ் மெடலை வந்து ஜெயிச்ச மனு பாக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, கவர்மெண்ட் மிகப்பெரிய அளவில் கேலோ இந்தியா ஸ்கீம் மாதிரி நிறைய ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அது எங்களை மாதிரியான விளையாட்டு வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு மனு பாக்கர் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே பர்சனலாக நிறைய உதவிகளை வந்து எனக்கு வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனு பாக்கர் குறிப்பிட்டிருந்தாங்க. இது மாதிரி விளையாட்டு வீரர்கள் கேட்கக்கூடிய அவங்களுக்கு இங்கே வந்து கோச்சிங் போகணும், இங்கே கோச்சிங் போனால் நல்லா இருக்கும் நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் அவங்க கேட்கக்கூடிய உதவிகளை உடனடியாக செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. வினேஷ் போகத் இருக்காங்களே, பொலிட்டிக்கலாக பாஜகவுக்கும் வினேஷ் போகத் அவர்களுக்கும் பெரிய ஒரு ஃபைட்டு இருக்கு. பாஜகவை எதிர்த்து ப்ரொட்டஸ்ட்லாம் நடத்திருக்காங்க. அப்படிப்பட்ட வினேஷ் போகத் அவர்கள் ஒலிம்பிக் போனாங்களே, ஃபைனலில் அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. வினேஷ் போகத் அவர்கள் பிராக்டிஸ் மேற்கொள்றதுக்கு மத்திய அரசாங்கம் ஃபுல் கோஆபரேட் வந்து பண்ணாங்க. என்னென்ன வினேஷ் போகத் அவர்கள் அவங்களுடைய பிராக்டிஸுக்கு என்னென்னலாம் கேட்டாங்களோ, எங்கே போய் பிராக்டிஸ் பண்ணணும், உக்ரைன் கிட்ட வந்து போய் பிராக்டிஸ் பண்ணாங்க, அதெல்லாம் மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால மோடி அவர்கள் இந்த விளையாட்டு துறையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மோடி கவர்மெண்ட் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிதான் ஆகணும். மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள். இது முதல் டாபிக். ரெண்டாவது வீடியோ என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாவது வீடியோ பார்க்கறதுக்கு முன்பாக சமூக வலைதளத்தில் ஒருத்தர் விஸ்வா அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு வீடியோவை ஷேர் பண்றாரு. ஷேர் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நீங்க பாக்குறீங்களா வீடியோ, ஒரு ட்ரெயினுடைய வீடியோ ஷேர் பண்ணி, இது வந்தே பாரத் ட்ரெயின் வந்து கிடையாது, ஃபின்லாந்து ட்ரெயின், நாமெல்லாம் இதை கனவிலும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ரொம்ப குவாலிட்டியாக அந்த ட்ரெயின் வந்து இருக்கு, நம்ம இதெல்லாம் கனவுல கூட நினைக்கக்கூடாது அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. கீழே கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா தரமான பதிலடி நிறைய நெட்டிசன்கள் கொடுக்குறாங்க. வந்தே பாரத் ட்ரெயினை நீங்க பார்த்தீங்களா இல்லையா, ஸ்லீப்பர் கோச்சு வந்தே பாரத்ல இன்க்ளூட் பண்ண போறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்களா. இப்போ ஸ்லீப்பர் கோச்சுடைய வந்தே பாரத் ட்ரெயின் வந்து அந்த வீடியோ சமீபத்தில் வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவை பாருங்க, ரொம்ப வைரலா சமூக வலைதளத்தில் அந்த வீடியோ ஷேர் ஆகுது. எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வந்தே பாரத் ட்ரெயின்ல ஸ்லீப்பர் கோச் இருக்கக்கூடிய இந்த ஃபெசிலிட்டி, அந்த ட்ரெயினுடைய வீடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து வாங்கியிருக்கு. அதனால வெளிநாடோட நம்ம இந்தியாவை வந்து கம்பேர் பண்ணி இந்தியாவை மட்டம் தட்டக்கூடிய வேலையை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க சொன்ன ஃபின்லாந்து இருக்குல்ல, ஃபின்லாந்துல பாப்புலேஷன் வெறும் ஐம்பத்தி நாலு லட்சம் மக்கள் தொகை. நம்ம இந்தியாவுடைய பாப்புலேஷன் நூத்தி நாற்பது கோடி. நூத்தி நாற்பது கோடி மக்களை வந்து மேனேஜ் பண்றது, அவங்களுக்கு ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அப்படி இருந்தாலும் வந்தே பாரத் மாதிரியான மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிகப்பெரிய ஒரு சூப்பரான விஷயங்களை நம்ம இந்தியன் ரயில்வே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் தரமான பதிலடி கொடுக்குறாங்க. முக்கியமாக ஒரு புகைப்படத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு புகைப்படம். அதாவது ஒரு பஸ்ஸு, ஒரு பஸ்ஸில் இருக்கிறவங்களை எவ்வளோ இடத்த வந்து அவங்க வந்து அடைக்கிறாங்க. ஒரே ஒரு வண்டி தான், ஆனால் அவங்க எல்லாம் காரில் போனால் எவ்வளோ தூரத்துக்கு டிராஃபிக் ஆகும், எவ்வளோ கார் வந்து பயன்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கம்பாரிசன் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை ஃபென்டாஸ்டிக்காக மக்களுக்கு கொடுக்கறது கவர்மெண்ட்டுடைய கடமை. அந்த வகையில் நம்ம இந்தியன் ரயில்வே சூப்பராக அவங்களுடைய பணிகளை பார்க்குறாங்க. வந்தே பாரத் ட்ரெயின்லாம் இந்தியாவுடைய மிகப்பெரிய பொக்கிஷமாக நம்ம கருதணும். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.